இந்த கொஸ்டின் பாருங்க, மூவாயிரத்தி எழுநூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு தொட்டியை A மற்றும் B ஆகிய இரண்டு குழாய்கள் முறையே ஒன்பது மணி நேரத்திலும் மற்றும் ஆறு மணி நேரத்திலும் நிரப்ப முடியும். அவை ஒன்றாக திறக்கப்பட்டால் ஆறாயிரத்தி நானூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு காலியான தொட்டியை நிரப்ப எத்தனை மணி நேரம் எடுத்துக்கொள்ளும்? இதுதான் கொஸ்டின். ஓகே பாருங்க, இங்க என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் மூவாயிரத்தி எழுநூறு லிட்டருக்கு அதுக்கு ஏக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? ஒன்பது மணி நேரம். பிக்கு வந்து எத்தனை மணி நேரம்? ஆறு மணி நேரம். ஓகேங்களா? அப்ப ஏ அப்ப ஒரு மணி நேரத்துல எவ்வளவு நேரத்துன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்ப மூவாயிரத்தி எழுநூறை ஒன்பதால டிவைட் பண்றேன். இப்ப பிக்கு என்ன பண்ண போறேன்? மூவாயிரத்தி எழுநூறை ஆறால் டிவைட் பண்ண போறேன். ஏன்னா A வந்து ஒன்பது மணி நேரத்துல நிரப்புது, B வந்து ஆறு மணி நேரத்துல நிரப்புது. ஓகேங்களா? அப்ப இங்க என்ன பண்ண போறேன்னா இங்க ஒரு மணி நேரத்துல ஏ கண் போட்டிருக்கும், பிக்கும் போட்டிருக்கும். அப்ப ரெண்டுமே சேர்த்து கூட்டுங்க. அப்ப இந்த ஒரு மணி நேரத்துல ரெண்டு குழாய்களும் திறந்தா எவ்வளவு நேரத்துல நிரப்பும்? அந்த கான்செப்ட் வச்சுக்கலாம். அப்ப ஒரு மணி நேரத்தை எவ்வளவு நிரப்பும்? அப்ப இது பின்னமா இருக்கா? அப்ப கீழே உள்ள பகுதி சமம் இல்லைன்னா என்ன பண்ணலாம்? சமப்படுத்தலாம். எப்படி சமப்படுத்தலாம்? கீழே நம்பருக்கு எல்சிஎம் எடுக்கலாம். எல்சிஎம் எடுத்தா எவ்வளவு வரும்? ஒன்பது ஆறுக்கு எல்சிஎம் வரும் பதினெட்டு. அப்ப இங்க என்ன பண்றா? ரெண்டால பெருக்காங்க. மேல ரெண்டால பெருக்குங்க எவ்வளவு வரும்? முப்பத்தி ஏழுனா எழுபத்தி நாலு ரெண்டு ஜீரோ. இங்க மூணால பெருக்கணும். அப்ப மேலே மூணால பெருக்கணும். மூணால பெருக்கணும் எவ்வளவு வரும்? நூத்தி பதினொன்னு ரெண்டு ஜீரோ. அப்போ மொத்தமா இதை கூட்டுவோம். அப்ப எவ்வளவு வரும்? ஒன்று எண்பத்தி அஞ்சு ரெண்டு ஜீரோ கீழே பதினெட்டு. ஓகேவா? அப்போ ஒரு மணி நேரத்துல ரெண்டு குழாயும் திறந்து விட்டாங்கன்னா இவ்வளவுதான் நிரப்பும். இப்ப நம்ம மொத்தம் எவ்வளவு சொல்லிருக்காங்க? ஆறாயிரத்தி நானூறா? அப்ப ஆறாயிரத்தி நானூறு வகுத்தல் இதை டிவைட் பண்ணுங்க, நூத்தி எண்பத்தி ஐந்து ரெண்டு ஜீரோ வகுத்தல் பதினெட்டு. ஓகே, அப்ப கீழே உள்ள பின்னம் மேல வந்தா எனக்கு எப்படி மாறும்? அப்ப ஆறாயிரத்தி நானூறு இன்ட்டு பதினெட்டு வகுத்தல் பதினெட்டாயிரத்தி ஐநூறு. அப்ப ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. இப்ப நூத்தி எண்பத்தஞ்சு அடிக்க முடியாது. இப்ப மேல உள்ளது அப்படியே பெருக்குங்க. அப்ப கீழே நூத்தி எண்பத்தஞ்சு அப்படியே தான் இருக்க போகுது. இப்ப அறுபத்தி நாலு இன்ட்டு பதினெட்டு. அப்ப அறுபத்தி நாலு இன்ட்டு பதினெட்டு எவ்வளவு வரும் பாத்தீங்கன்னா எட்டால பெருக்குனா முப்பத்தி ரெண்டு மூணு நாற்பத்தி எட்டு பதிமூணு பதினெட்டு நாற்பத்தி மூணு கூட ஐம்பத்தி ஒன்று, இங்க அறுபத்தி நாலு. அப்ப ரெண்டு அஞ்சு ஒன்று ஒன்று. ஓகே, அப்போ ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வகுத்தல் நூத்தி எண்பத்தி ஐந்து மணி. அப்போ ஆன்சர் எங்க இருக்கு எனக்கு? Option A. So இந்த மாதிரி பேட்டர்ன் தான் கண்டுபிடிக்க முடியும்.